வேலையே இல்லாத சலூனில் பவுடர் அடித்தானா பலூன்லம்பாங்க. ஸோ அந்த மாதிரி கதையாக இன்றைக்கி திடீர்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க. புரளியா, வதந்தியா, சண்டையா, பிரச்சனையா, சச்சரவா, எதை வேணாலும் எடுத்துக்கங்க. ஒரு சாதாரண கருத்து, அந்த கருத்தை வந்து தூக்கி கொண்டாந்து வச்சு ஆள் ஆளுக்கு அடிச்சுட்டு இருக்காங்க. என்னென்னா, இந்த லவ் மேரேஜ்னு ஒரு படம் எடுத்தார்ல Shanmuga priyan, அவர் வந்து ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் ஒரு கருத்தை ஒன்று சொல்லியிருக்கிறார். என்னென்னா, இப்போ யாரெல்லாம் தமிழ் சினிமாவில் நல்ல அறிமுக இயக்குனர்கள் ரொம்ப பிரைட்டாக வராங்களோ அவங்கள கூப்பிட்டு Sivakarthikeyan பாராட்டுவதும் அவர்களோடு ஒரு புகைப்படம் எடுத்து அதை வெளியிடுவதும் ஒரு வழக்கமாக வச்சிருக்கிறாரு. இதில் வந்து ஒரு சுயநலமும் இருக்குது. ஏன்னா இப்போ தமிழ் சினிமாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் இருக்காங்க. படம் பண்ண இயக்குனர்கள் வாரத்துக்கு பத்து பேர் வந்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு Sivakarthikeyan ஃபோட்டோ எடுத்துக்கிறாருன்னா இல்லை. அதில் நல்ல பட இயக்குனர்கள் இவங்க எதிர்காலத்தில் நல்லா வருவாங்கன்னு தெரிகிற இயக்குனர்களை மட்டும் கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறாரு, அதை வெளியிடுறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது போன்ற டைரக்டர்களை நம்ம ஊக்கப்படுத்தினோம்னா அவங்க இன்னும் நிறைய நல்ல படங்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். அதை தாண்டி இன்னொன்று இருக்குது, அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு நல்ல கதை இருந்தால் நமக்கு சொல்லுவாங்க, நம்ம அவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாமேங்கிறது. இது வந்து சினிமாவில் ரொம்ப சகஜம். இது கட்டாயமாக இருக்கணும். ஏன்னா இந்த சினிமாவில் நடிச்சுக்கிட்டு எனக்கும் இங்கே வர்ற படங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு வாழ்வதுங்கிறது ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா இங்கே தானே நீங்கள் வந்து சம்பாரிச்சிங்க. இப்போ பாருங்கள், பல நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே பயங்கரமாக சம்பாதிக்கிறது, இங்கேயே வந்து ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை ஏற்படுத்திக்கிறது. ஆனால் இந்த சினிமாவுக்கு ஒரு துளி நல்லது கூட அவங்க வாழ்நாளில் செஞ்சுருக்க மாட்டாங்க. பல பிரச்சனைகள் இங்கே சினிமாவில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கம், பெப்சி, நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், ஃபிலிம் சேம்பர், இவங்க தான் போய் அரசுக்கிட்ட போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பேச வேண்டிய நடிகர்கள் என்றைக்காவது அரசை நோக்கி சில கோரிக்கைகளை வச்சுருக்காங்கன்னா கிடையவே கிடையாது. ஒன்றுமே இல்லைங்க. மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் இருக்குது. அந்த தியேட்டரில் நல்லா தண்ணியை வெளிப்படையாக வைங்கன்னா வர்றவங்க மொண்டு குடிச்சிட்டு போவாங்க. எண்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க. இந்த அடிப்படை வசதியை கூட ஒரு ஹீரோ தன் ரசிகனுக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்படி தான் இங்கே சூழ்நிலை இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நடிகர்களுக்கு மத்தியில் ஏதோ ஒன்று இந்த சினிமாவுக்கு நாம் செய்வோமே அப்படின்னு நினச்சி ஒரு இயக்குனரை வர வச்சு அவங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய குற்றமெல்லாம் கிடையாது. அதை சொல்ல வந்த அந்த டைரக்டர் என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் Sivakarthikeyan இப்படி ஃபோட்டோ எடுத்ததை வந்து நீ என்ன பெரிய Rajinikanth கேட்குறீங்க, ஆனால் வந்து இதே Suriya வும் Dhanush உம் ஒரு ஃபோட்டோ இப்படி ஒரு அறிமுக இயக்குனரையோ அல்லது ஒரு வளர்ந்து வர்ற இயக்குனரையோ கூப்பிட்டு எடுத்து அவரை பாராட்டினா அவங்களையே நீங்கள் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க, இவரை மட்டும் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டு தொலைச்சிட்டாரு. இது என்ன தப்பு, இதில் என்ன பெரிய ஒரு பெரிய குறைய சொல்லிட்டாருன்னு தெரியல. ஆளாளுக்கு கிளம்பி Suriya ரசிகர்கள் அவங்க வந்து அடி என்ன இந்த டைரக்டரை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே சேர்த்து Sivakarthikeyan அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் Dhanush ரசிகர்களும் கூட சேர்ந்துட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய கலவர பூமியாக இங்கே மாறி கிடக்கு. அதாவது ஒரு இயக்குனரை அறிமுகப்படுத்துகிறதே பெரிய விஷயம் இங்கே. இப்போ பல ஹீரோக்கள் வந்து புது இயக்குனர்களை நம்பி அறிமுகப்படுத்திடுவாங்க. இப்போ அதில் வந்து அஜித் பல வேலைகளை பண்ணியிருக்கார். இப்போ எஸ்ஜே சூர்யாவெல்லாம் அவர் தான் அறிமுகப்படுத்தினார். டைரக்டர் வசந்தோட அவருக்கு ஏற்பட்ட ஒரு முரண்பாடு. எப்போவுமே டைரக்டர் வசந்த் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேறு மாதிரி இருப்பார். ஒரு ஒரு பீரங்கி நெருப்போட உள்ள புந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருப்பார் அவர். ஒரு வாயில் வர்ற வார்த்தைகளை கண்டபடி திட்டுவார். அவர், ஹரி, பாலா, இன்னும் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர்களை நடத்துகிற விதம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அப்படி வந்து அஜித்தை அவர் நடத்தும்போது கடுப்பாகி அவர் வந்து வசந்தை தூக்கிட்டு எஸ்ஜே சூர்யாவை அறிமுகப்படுத்தினார் டைரக்டராக. அஜித்தை பற்றி பேசுகிறதுக்கே இங்கே நிறையா இருக்குது. இப்போ AR Murugadoss இருக்கார் இல்லையா, முருகதாஸ் எப்படி டைரக்டர் ஆனார், தீனா படம் எப்படி பண்ணார் அப்படின்னா அது ஒரு பெரிய வரலாறு இருக்குது. இன்றைக்கி வந்து பல சேனல்களில் உட்கார்ந்து ஒரு கட்சிக்கு ஆதரவாகவோ அல்லது ஒரு நடிகருக்கு ஆதரவாகவோ பேசிகிட்டு இருக்கிற ஒரு டைரக்டர், அவர்கிட்ட தான் AR Murugadoss உதவி இயக்குனராக வேலை பார்த்தார். படப்பிடிப்பில் அவ்வளோ பேருக்கு முன்னாடியே அவரை குள்ளா குள்ளான்னே கூப்பிடுவார் அந்த டைரக்டர். எவ்வளோ பெரிய குடும்பம் பாருங்களேன். ஒரு ஒரு உருவ அடையாளத்தை வச்சு அவ்வளோ பேருக்கு மத்தியில் தன்னுடைய அசிஸ்டண்ட்டு எதிர்த்து பேச மாட்டான், வாயை திறக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு இடைக்குள்ளா இங்கோடா அப்படிங்கிறது இப்படி வந்து பேசிக்கிட்டு இருந்த ஒரு டைரக்டரு அவர் அஜித்தை வச்சு படம் பண்ணுறார். ஐ மீன் இந்த தினா படத்தையே அவர் தான் பண்ணணும். இப்போ அவர் வந்து இது ஷூட்டிங் கிட்டத்தட்ட போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்படி இப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க மெல்ல. ஒரு முதல் நாள் ஷூட்டிங்கோ ரெண்டாவது நாள் ஷூட்டிங்கோ தெரியல, இல்லை இன்ஃபிலிம்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா ஒரு பிரபலமான ஒரு ஜவுளி கடையோ அல்லது வந்து இந்த பொருட்கள் விற்கிற ஒரு கடையோ, இப்போ சரவணா ஸ்டோரோ அல்லது வந்து இந்த சத்யா மாதிரி பல கடைகள் இருக்கு இல்லையா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஃபைட் காட்சி வரும்போது பின்னாடி பேனரில் அந்த இதை வைப்பாங்க, அவங்க கடை பேனரை வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கிட்டு வரும்போது அந்த பையில் வந்து அந்த கடையினுடைய பேர் இருக்கும். இதெல்லாம் வந்து இன்ஃபிலிம் அப்படின்னு பேர். இதை வந்து அவர் படத்தில் அந்த டைரக்டர் என்ன பண்ணிட்டார், ஏதோ ஒரு பெரிய நிறுவனத்தோட ஒரு டைஅப் பண்ணி இவர் ட ப்ரொடியூசருக்கும் சொல்லலை ஹீரோவுக்கும் சொல்லலை, இவராக வந்து அதெல்லாம் படத்தில் அங்கங்கே பேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதில் வந்து கவனிச்சுக்கிட்டு இருந்த அஜித் என்ன பண்ணிட்டாரு, இங்கே வாங்க, நீங்கள் இன்ஃபிலிம் படத்தில் வைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் இந்த படத்துக்கு ஒரு தயாரிப்பாளர் இருக்கார், நீங்கள் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு இதில் வர்ற பணத்தில் நீங்கள் அவருக்கும் ஒரு பங்கு கொடுக்கறது தான் சரி, நீங்கள் பாட்டை வந்து இப்படி பண்ணால் எப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது அன்னைக்கு அவர் கொஞ்சம் பெரிய டைரக்டராக இருந்தார். பெரிய நடிகர்கள்லாம் வச்சு படம் பண்ணார், பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு டைரக்டர். அவர் என்ன பண்ணார், எங்கிட்டையா அப்படி கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் உன்னையே அந்த படத்தில் நான் தூக்குறேன், பிரசாந்தை வச்சு நான் படம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னோடனே கடுப்பாயிட்டாரான் அஜித். அப்போ தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்புங்க, இந்த ரெண்டு நாள் ஷூட்டிங் தானே, பரவாயில்ல நான் ப்ரொடியூசரோட பேசிக்கிறேன், உங்களுடைய டாக்குமெண்ட்டு, இந்த கதை விவாதம், இந்த இது இந்த எல்லாமே இருக்கும் இல்லையா, ஒரு டைரக்டர்னால் அவருடைய செட் ப்ராப்பர்ட்டின்னு கொஞ்சம் இருக்கும் இல்லையா, எடுத்துகிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டாரு. இவ்வளவு சண்டைகளையும் கீழே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார். மாடியில் சண்டை நடக்குது, கீழே நின்று அது காதில் கேட்டுட்டு இருக்கார் முருகதாஸ். இப்போது அந்த டைரக்டர் இப்படி சொல்லுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா மெட்டீரியலையும் எடுத்துக்கிட்டு அவர் இப்படி படி இறங்கும் பொழுது கீழே வந்து அந்த பையனை மேலே வர சொல்லுன்ட்டாரா அஜித். யாரை? முருகதாஸை. முருகதாஸை ஸ்கிரிப்டோட வர சொல்லணும்னு அப்புறம் எங்கேயோ அவர் கையில் வச்சுருந்தாரா என்னன்னு தெரியல. அவர் பாட்டை வந்து கையில் இருக்கிற சில பேப்பர்களை எடுத்துக்கிட்டு அப்படி மாடியில் ஏறுறாரு, இவர் கீழே இறங்குறாரு. இந்த அண்ணாமலை படத்தில் வந்து ஒரு காட்சி வரும் பாருங்க, அன்றைக்கி ஏற ஆரம்பித்தவர் தான் முருகதாஸ். அதுக்கப்புறம் அந்த படம் தினாவாக மாறிச்சு. அதே அஜித் அப்புறம் முருகதாஸ் எல்லாம் பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அவருடைய உருவக்கேலியை அஜித்தும் பண்ணியிருக்காரு, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு ஹீரோங்கிறவர் இப்படி தான் இருக்கணும். அதாவது ஒரு அசந்தர்ப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நமக்கென்ன அப்படின்னு ஒதுங்கி போகாமல் நீ வாயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவருக்கு கீழ் பணியாற்றுகிற ஒருத்தரை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குறாருல, அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கட்ஸு. இன்றைக்கி வந்து ஒரு டைரக்டரு, வளர்ந்து வருகிற ஒரு டைரக்டர், ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு. அந்த படம் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு, நல்ல படம்ங்கிற ஒரு பேரை எடுத்துருச்சு. அது ஒரு பெரிய ஹிட்டானா இல்லை, ஒரு அதிரி புதிரியான ஹிட்டானா இல்லை. ஆனால் அவர் வந்து மனதில் பட்டதை ரொம்ப பளிச்சுன்னு சொல்கிறாரு. இதைத்தான் இங்கே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்குறாங்க. நீயே ஒரு படம் தானே பண்ணியிருக்க, நீயே ஒன்றும் பெரிய டைரக்டராக வரல, அதுக்குள்ளே உனக்கு என்ன கருத்து அப்படிங்கிறாங்க. கருத்து சொல்கிறதுல என்னப்பா பிரச்சனை? கருத்து யார் வேணாலும் சொல்லலாம். அந்த கருத்து சரியாக தவறான்னு பாருங்கள். இப்போ நாளைக்கே வந்து இந்த கருத்தை அஜித்துக்கு பிடிச்சி போய் யாருப்பா அந்த பையன் வர சொல்லு அப்படின்ட்டாருன்னு வைங்களேன், அவர் லைஃபே வேறையாக மாறிடும். அப்போ ஏன் வந்து நீங்கள் இவ்வளவு குறைவாக அவரை பார்க்கணும்? அவர் சொன்ன கருத்து சரியாக தவறாங்கிறது தானே பார்க்கணும். அதனால் இந்த திரையுலகத்தில் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம பேச ஆரம்பித்தோம்னா பெரிய பிரளயமே வரும். அவ்வளோ விஷயங்கள் இங்கே இருக்குது. அதெல்லாம் பல விஷயங்களை நம்ம பேசாமலும் இருக்கிறோம், அது வேறு விஷயம். பட் இந்த விஷயத்தில் எனக்கு தோணுனது இதுதான். அந்த டைரக்டரை அவ்வளவு தூரம் நீங்கள் வறுத்தெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இந்த நடக்கிற சண்டையெல்லாம் பார்த்துட்டு Sivakarthikeyan ஐயோ எதுக்குடா நமக்கு வம்பு, நம்ம பாட்டை வந்து படத்தில் நடித்தோமா, பணத்தை வாங்கி போட்டோமா, பங்களாவை வாங்கினோமா, ஃபாரினில் போனோமா, சுற்றினோமா அப்படின்னு இல்லாமல் இப்படியெல்லாம் பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. உங்களை போன்றவர்கள் இப்போ அதாவது ஒரு கீழ்மட்டத்திலேருந்து மேலே வந்த ஒருத்தருக்கு தான் அந்த இடத்தை எப்படி வந்து அடைந்தோங்கிற விஷயம் ஒவ்வொரு நாளும் தெரிய வரும். அப்போது அவங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி இயக்குநர்களையோ சக நடிகர்களையோ பாராட்டுவதில் தவறே கிடையாது. இந்த மாதிரி காலையில் எந்திரிச்சு ராத்திரி படுக்க போகிற வரைக்கும் யாராவது யாரையாவது திட்டிகிட்டே தான் இருப்பான். அதெல்லாம் காதில் வாங்கினீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் என்கரேஜ் பண்ணுற விஷயத்தில் நீங்கள் ரஜினியாகவே இருங்க, ஒன்றும் தப்பே கிடையாது.